சுவாமி ஐயப்பனுடைய நோக்கமே இந்த மகிஷியை சம்ஹாரம் செய்வதற்காகத்தான். எனவே இந்த முதல் சிறப்பான உற்சவமாகிய மகிஷி சம்ஹார உற்சவத்திலும் கலந்து சுவாமியே சரணம் ஐயப்பா இந்த மலையாள பூஜை சிறப்பாக நடைபெறும். எனவே இந்த முதலாவது மலையாள பூஜை நாளைய தினம் 23.
சங்காபிஷேகம், மலையாள பூஜை, அன்னதான பூஜை வழி சபரிமலை குரு முதல்வர் மகாராஜ ராஜகுரு ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் தலைமையில் நடைபெற்றது.
தான் வந்து மகாராஜ ராஜகுரு என்று சொல்லி வெளியில வந்து பிதற்றி கொண்டு திரிகிறான் என்று சொன்னால், அந்த மகாராஜ ராஜகுரு என்றால் என்ன? ராஜா இருக்கின்றார். யார் அந்த மகாராஜா? எந்த மகாராஜாவுக்கு ராஜகுருவாக இருக்கின்றார்? இந்த குரளி ஆச்சாரியார். சிவாச்சாரியார்மாருக்கு பொதுவாக வந்து சமஸ்கிருதத்தை தான் வழிபாட்டு மொழியாக பயன்படுத்துவார்கள். அவர்களுக்கு பலருக்கு தமிழிலே வழிபாடு செய்தால் கூட பிடிக்காது. ஒரு சிவாச்சாரியார் மலையாள பூஜை என்று சொல்லி ஒரு பூசை ஒன்றினை கொண்டு வந்து உள்புகுத்துகின்றார். நாகராஜ பூஜை. இது கடந்த ஆண்டும் நாகராஜ பூஜை என்று போட்டு வெங்கனாந்தியை கொண்டு வந்து சேர்த்து செய்த வரலாறும் இதே ஆள்.
சுவாமியே சரணம் ஐயப்பா. முதல் சனிக்கிழமை முதலாவது மலையாள பூஜை, சங்காபிஷேகம், சுவாமி ஐயப்பனுடைய விசேஷ பஜனை, திரவியாபிஷேகம், அன்னதான பூஜை சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த மாலை அணிந்த காலங்களிலே வருகின்ற ஒவ்வொரு சனிக்கிழமைகள், ஒவ்வொரு புதன்கிழமைகளிலே இந்த மலையாள பூஜை சிறப்பாக நடைபெறும். எனவே இந்த முதலாவது மலையாள பூஜை நாளைய தினம் 23/11/2024 சனிக்கிழமை. இந்த பூஜையிலே சகல அடியார்களும் கலந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு இந்த பூஜை வழிபாடுகளை நாம் தரிசிக்கின்ற பொழுது எல்லா விதமான சிறப்பும் நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு.
சபரிமலை ஸ்ரீ சாஸ்தா பீடத்தில் சங்காபிஷேகம், மலையாள பூஜை இடம்பெற்றது. அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தா பீடத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை விசேட சங்காபிஷேகம், மலையாள பூஜை, அன்னதான பூஜை வழிபாடுகள் என்பன சர்வதேச இந்து மத குரு பீடாதிபதி சபரிமலை குரு முதல்வர் மகாராஜ ராஜகுரு ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் தலைமையில் நடைபெற்றது.
ஐயா, என்ன மலையாள பூஜையா? மலையாளத்தில் செய்யலாமோ?
செய்யலாம்.
சரி, ஏன் மலையாளத்தில் பூஜை செய்யறதுக்கு என்ன இருக்க வேணும்?
குடும்பி இருக்கணும், நூல் இருக்கணும், பஞ்சகச்ச நூல் இருக்கணும். இதில் சேர்ந்தா தான் முறையான லைசன்ஸோடு ஓடுறவங்க அர்த்தம்.
உங்களுக்கு சிக்கல் அப்படி என்று சொன்னால் நூல், குடும்பி, பஞ்சகச்சம் இது இருந்தால் சரி, நீங்கள் மலையாளத்துலையும் செய்யலாம், சிங்களத்துலையும் செய்யலாம், வேற என்னத்துலையா? ஆங்கிலத்தில்
இங்கிலீஷில் செய்யலாம்.
அது எப்படி சொல்றது? ஆங்கிலத்தில் எப்படி சொல்றது?
Please come towards, please sit here. I am praying for you to get good.
அட, சரி சரி சரி. ஆ ஆ ஆ.
சிறப்பான இந்த மகிஷி சம்ஹாரம் என்கின்ற மிருக யாத்ரா என்னும் வேட்டை திருவிழா சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. சுவாமி ஐயப்பனுடைய நோக்கமே இந்த மகிஷியை சம்ஹாரம் செய்வதற்காகத்தான். எனவே இந்த முதல் சிறப்பான உற்சவமாகிய மகிஷி சம்ஹார உற்சவத்திலும் கலந்து இறையருளை பெறுகின்ற வகையிலும் வாழ்வில் உயர்வுகள் எல்லாம் பெறுகின்ற வகையிலே ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இருக்கின்ற நான் எனது என்கின்ற அகங்காரம் மமகாரங்களை நீக்குவதும், காமம் குரோதம் லோபம் மோகம் மதமாச்சரியம் என்கிற தீயவையெல்லாம் விலகுகின்ற வகையிலே நடைபெறுவது இந்த சம்ஹார உற்சவமாகிய வேட்டை திருவிழா.
இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இதை ஒரு நகைச்சுவையோடு செய்தாலும் இதனுடைய உள்பொருளை வந்து நீங்கள் சிந்திக்க வேண்டிய இடத்துல ஒவ்வொருத்தரும் இருக்கிறீர்கள். மக்கள் மட்டுமல்ல, குருமார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து நீங்கள் இருக்கின்றீர்கள். என்னென்றால், ஒருவன் ஒரு வழிபாட்டை வந்து பிழையான வழியிலே காண்பிக்கின்றான். தான் வந்து மகாராஜ ராஜகுரு என்று சொல்லி வெளியில வந்து பிதற்றி கொண்டு திரிகிறான் என்று சொன்னால், அந்த மகாராஜ ராஜகுரு என்றால் என்ன? இது என்னுடைய ஒரு முதலாவது கேள்வி. சரியா? மகாராஜ ராஜகுரு என்றால் என்ன? இங்கு யார் ராஜா இருக்கின்றார்? யார் அந்த மகாராஜா? எந்த மகாராஜாவுக்கு ராஜகுருவாக இருக்கின்றார் இந்த குரளி ஆச்சாரியார்? ஒன்று. அடுத்தது மலையாள பூஜை. மலையாள பூஜை என்ற கருப்பொருள் புரியவில்லை. ஏனென்றால் சிவாச்சாரியார்மாருக்கு பொதுவாக வந்து சமஸ்கிருதத்தை தான் வழிபாட்டு மொழியாக பயன்படுத்துவார்கள். அவர்களுக்கு பலருக்கு தமிழிலே வழிபாடு செய்தால் கூட பிடிக்காது. அது சமஸ்கிருதம் சமஸ்கிருதத்தில் ஏனென்றால் ஒரு இடத்துல வந்து பூஜை நடக்க வந்து வென்றாவன் தமிழில் படிக்கிறான், நிப்பாட்டு சமஸ்கிருதத்தில் படி என்று சொன்ன காலகட்டங்கள் எல்லாம் இருக்கு ஐயாமார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு சிவாச்சாரியார் மலையாள பூஜை என்று சொல்லி ஒரு பூசை ஒன்றினை கொண்டு வந்து உள்புகுத்துகின்றார். அத்துடன் இரண்டாவதாக குறிப்பிடுகின்றார் மகிஷி சங்காரம். ஐயப்பனுடைய நோக்கமே மகிஷியை சங்காரம் செய்தது. ஆனபடியால் மகிஷி சங்காரத்தை வந்து வேட்டு திருவிழா மிருக யாத்திரான்னு சொல்லி அப்படியே கதை விட்டு கொண்டு போறார். அதுலேயும் என்னுடைய கேள்வி என்னென்றால், இதே மாதிரி ஐயப்பனுடைய நோக்கத்தை சபரிமலையிலும் செய்கின்றார்களா? அதாவது பால் எடுத்து அந்த கூத்து காட்டி துள்ளி 2-3 பேரை அப்படி அந்த மின்கலத்தில் வர கரியை கொஞ்சம் பூசி போட்டு அங்காலே ஓடுறான் இஞ்சாலே ஓடுறான், இல்லாட்டி இப்போ பழைய பானை சட்டி பானை கறி எடுத்து முகத்தில் பூசி போட்டு அங்காலே ஓடி இஞ்சாலே ஓட விட்டு அந்த வாளால் வந்து அந்த வாழை குத்தியை வெட்டி இப்படியெல்லாம் சபரிமலையிலும் செய்கிறார்களா? இது ஒரு அடுத்த கேள்வி. ஆகம வழிபாடு செய்பவர்கள், சரிதானே? ஆகமம் வழிபாடு செய்வோம், இது தெரியாதால தான் கேள்வியாக கேட்குறேன், சரியா?
ஆகம முறைப்படி வழிபாடு செய்யும் சிவாச்சாரியார்கள் கருப்பு வேட்டி கட்டலாமா? இது என்னுடைய ஒரு கேள்வி. சரிதானே? இதுக்கும் பதிலை சொல்லுங்க. இது ஒரு கேள்வி வந்து வாரது அறியாமையை போக்குறதுக்கு. அறிந்தவர்கள், தெரிஞ்சவர்கள், புரிஞ்சவர்கள் இதுக்கான விளக்கத்தை தரலாம். ஒரு சிவாச்சாரியார் கருப்பு வேட்டி கட்டலாமா? அதுக்கு அடுத்த கட்டமாக ஒரு ஒரு நோன்பை நோக்கும் காலத்திலே உள்ளத்தை வந்து ஒருநிலைப்படுத்தி அமைதியாக இருந்து அந்த நோன்பு காலத்தை கடக்க வேண்டிய காலங்களிலே வாளை எடுத்து அந்த உள்ளுக்கு உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த உள்ளத்தை உதுக்குலேயே வச்சு அந்த எண்ணத்தை அலைபாய வச்சு அங்கு பாஞ்சு இங்கு பாஞ்சு வித்தை காட்டுவதை போல் இந்த ஒரு நோன்பு காலகட்டத்திலே செய்யலாமா? அதுவும் என்னுடைய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அதுக்கு அடுத்ததாக அடுத்த விடயத்துக்கு வருகின்றேன். என்னவென்றால் நாகராஜ பூஜை. இது கடந்த ஆண்டும் நாகராஜ பூஜை என்று போட்டு வெங்கனாந்தியை கொண்டு வந்து சேர்த்து செய்த வரலாறும் இதே ஆளினால் வந்து நடந்து ஏறப்பட்டது. வெங்கனாந்தி பாம்பை கொண்டு வெங்கனாந்தி பாம்பை வழிபாட்டுக்கே எடுக்கிறது இல்லை. அதை கடந்த காலத்தில் கொண்டு வந்து என்ன எல்லாம் பல்லு பிடுங்கின பாம்பு. அதில் வந்து குறிப்பாக சொல்கிறார் என்னென்றால், இந்த பூசையை வந்து செய்வதால், அதாவது இந்த நாகராஜ பூசையை வந்து நீங்கள் செய்வதால் உங்களுடைய தோஷங்கள் எல்லாம் போகும். எப்படி உங்களுடைய தோஷங்கள் எல்லாம் நீங்க பெறும் என்று சொல்லி சொல்லப்படுது. ஏனென்றால் ஒரு முழுமையான ஒன்றினால் தான் இன்னும் ஒன்றினை முழுமையாக்க முடியும். இங்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாம்பு பல்லு பிடுங்கப்பட்ட பாம்பு, அந்த பாம்பு வந்து கொடுமைப்படுத்தப்பட்ட பாம்பு. ஒரு ஒன்று அதனுடைய இயற்கையை இருந்து அதனை வந்து பல்லை பிடுங்கி அகற்றி இருக்கின்றார்கள் தங்களுடைய தன்னலங்களுக்காக. அந்த பாம்பு சாப்பிடுவது என்ன? முட்டை, தவளை, இதுகளைத்தான் சாப்பிடும். இவ்வாறான ஒரு உயிரினங்களை உண்ட ஒரு பாம்பை ஒரு சிவாச்சாரியார் கையிலே தொடலாமா? இதுக்கு விளக்கத்தை கூற வேண்டும். அதாவது ஒரு மச்சத்தை சாப்பிட்டுட்டு வந்து சிவாச்சாரியார் கோயிலுக்குள் போகக்கூடாது, மச்சத்தை சாப்பிடாமல் கோயிலுக்கு வாங்கோன்னு சொல்லி மக்களை சொல்லுகின்றோம். கோயிலுக்கு வரைக்கும் போதாவது நீங்கள் மச்சத்தை சாப்பிடாம வாங்கோன்னு சொல்லி. ஆனால் பாம்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஊனுண்ணி, அது முழுக்க முழுக்க தவளையும் முட்டையும் அதுவும் இதுவும். கிராமிய பாரம்பரிய வழிபாட்டுப்படி முட்டை கொடுக்கறது அது அங்கால விடுங்கோ. இது இந்த வழிபாடு சார்ந்த வழிபாட்டுக்கு வருவோம். அதாவது என்னன்னு சொல்றீங்க, பெருந்தெய்வ வழிபாடு. இதுக்குள்ள பாம்பை கொண்டு போய் கருவறையில், அதாவது மச்சம் சாப்பிட்ட பாம்பை கருவறைக்குள் கொண்டு போய் விடலாமா? மச்சம் சாப்பிட்ட மாந்தன் கருவறைக்குள் போகக்கூடாது. அதாவது ஒரு ஐயர் சாப்பிட்டா கூட அந்த ஐயர் கருவறைக்குள் போகக்கூடாத காலத்தில் இருக்கும் பொழுது, விதிமுறையிலே இருக்கும் பொழுது ஒரு விலங்கை மச்சம் சாப்பிட்ட ஒரு ஊனுண்ணியை நீங்கள் கொண்டு போய் உள்ளுக்கு விட்டு அந்த ஊனுண்ணியால் உங்களுடைய தோஷம் போகும் என்று சொல்வதை எந்த ஒரு வகையிலே நீங்கள் உறுதி செய்கின்றீர்கள்? ஏனென்றால் உறுதி இல்லாமல் மக்களுக்கு ஒரு கருத்தை நீங்கள் சொல்லக்கூடாது. இது எங்கு கூறப்பட்டிருக்கின்றது? ஒரு உயிருள்ள ஒரு பாம்பினை கொண்டு வந்து அந்த பாம்புக்கு இவ்வாறு பால் வார்த்தால் அதன் மூலம் உங்களுடைய தோஷம் நீங்க பெறும் என்று எந்த இடத்திலே கூறப்பட்டிருக்கின்றது? எந்த வழிமுறையை பின்பற்றி சிவாச்சாரியார் என்று சொல்லக்கூடிய இந்த குரளி ஆச்சாரியார் இந்த கருத்தை முன்வைக்கின்றார் என்பது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. பிடுங்கப்பட்ட பாம்பு மக்களுடைய தோஷத்தை போக்கும், இதுதான் அங்கு கருப்பொருள். எப்படி மக்களுக்கு தோஷத்தை போக்கும், வாருங்கள் உங்களுடைய தோஷத்தை போக்கிக் கொண்டு செல்லுங்கள் என்றுதான் இங்கு கூறப்படுகின்றது. என்னுடைய கருத்து என்னவென்றால், ஒரு பாம்பை கொண்டு வந்து நீங்கள் அதனை கொடுமைப்படுத்துகின்றீர்கள். இது எங்கும் வந்து நான் அறிந்த அளவிலே எங்கும் இது கூறப்படவில்லை. உயிருள்ள பாம்புண்டை பல்லை பிடுங்கிவிட்டு கொண்டு வந்து அந்த பாம்புக்கு நீங்கள் பால் கொடுமைப்படுத்தி பால் வாக்குற என்ற பெயரிலே நீங்கள் நாகராஜர் பூசி என்று சொல்லி செய்கிறீர்கள். ஐயாடா பாம்புக்கு வந்து கொஞ்சம் இயலாது, பல்லு பிடுங்கப்பட்ட பாம்பு ஐயாண்ட பாம்பு. இந்த பாம்பை விட்டுட்டு ஐயா என்ன செய்யுங்க என்றால், நாங்கள் பாம்பு கொண்டு வரோம், அதாவது வந்து நல்ல வடிவாக சிகரி படம் எடுக்கிற பாம்பை கொண்டு வரோம். ஏனென்றால் இது உயிருக்கு பயந்து போய் நிற்கும் இந்த பாம்பு, சரியா? அல்லது ஒரு புத்தொன்று கொண்டே விடுறோம், ஒரு பாம்பு புற்றுக்குள்ளே கொண்டு போய் உங்களை விடுறோம். பாம்பை புற்றுக்குள்ளே கையோட்டி ஒரு பாம்பை பிடிச்சி நீங்கள் வெளியில் எடுத்து நீங்கள் அந்த பாம்பினை கொண்டு வந்து நீங்கள் நாகராஜ பூஜை செய்யுங்கோ, நாங்கள் ஏற்கிறோம். ஒரு உயிரை கொடுமைப்படுத்தி வந்து நீங்கள் தோஷத்தை வந்து நிவர்த்தி செய்கின்றேன் என்று சொல்லி ஒரு பாம்பினை கொடுமைப்படுத்துறதும் அந்த பாம்பிலே கொடுமைப்படுத்தலில் அந்த பாம்பை கொடுமைப்படுத்துவதிலே தொடர்புடையதும் அதுவே பெரிய ஒரு குற்றம், பெரிய ஒரு தோஷம். அதை பார்த்து கொண்டிருப்பதும் தோஷம், அதை செய்விப்பதும் தோஷம், செய்வதும் தோஷம். சரிதானே? இதிலே கலந்து கொள்கின்ற மக்கள் தெளிவாக இருங்கள். ஒரு உயிருள்ள பாம்பை நீங்கள் பல்லப்படி பாம்பு இல்லை, நீங்கள் எதென்று சொன்னாலும் தான் பல்ல பிடுங்கி போட்டு ஒரு பாம்பு உங்களுக்கு அடிச்சு உடைச்சு பல்ல எல்லாத்தையும் ஒரு ஆள் உடைச்சு போட்டு, சரியா, ஒரு இடத்த கொண்டு போய் கட்டி வச்சு போட்டு உங்களுக்கு பாலை கொண்டு வந்து தலையில ஊத்து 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 ஊத்துண்டு ஊற்றினால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கு எப்படி இருக்கும்? தன்னை போலவே பிறரை நேசி. அது ஒரு வாய் பேசாத ஒரு உயிரினம், அது ஊனுண்ணி. அதை கொண்டு வந்து உங்களோட தோஷத்தை போக்குறோம் தோஷத்தை போக்குறோம் என்று சொல்லி ஒருவர் ஏமாற்றுகின்றார். இந்த ஒருவர் ஏமாற்றும் ஏமாற்று வேலை வருங்காலத்திலே பலதாக வரும். என்னுடைய பார்வையில் இது ஒரு ஏமாற்று, எங்கும் வந்து இது கூறப்படவில்லை. அப்படி கூறப்பட்டிருந்தால் இந்த குரளி ஆச்சாரியார் யாரு? இந்த குரளி குரு, குரளி மகாராஜ ராஜகுரு, இந்த மகாராஜ ராஜகுரு அதற்கான சான்றினை எடுத்து காண்பிக்கலாம். இந்த இடத்திலே இவ்வாறு உயிருள்ள பாம்பினை கொண்டு வந்து அந்த பாம்பினுடைய பற்களை பிடுங்கி அதை உள்ளுக்கு கருவறையில் நீங்கள் போடலாம். அது மச்சம் சாப்பிட்டாலும் பரவாயில்லை, அதாவது முட்டையோ தவளையோ அது விழுங்கி இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை என்று சொல்லி எங்கேயானும் ஒரு விதிமுறையில் கூறப்பட்டிருந்தால் இந்த குரளி ஆச்சாரியார் தாராளமாக காண்பிக்கலாம். எனக்கு மட்டும் எனக்கு காட்ட வேணும் என்று சொல்லி இல்லை, மக்களுக்கு காண்பிக்கலாம், மற்ற குருமாருக்கு காண்பிக்கலாம். மற்ற குருமாரும் இன்னும் ஒரு ஐயா சொன்ன மாதிரி, நீங்கள் கத்தரிக்காய்க்கும் வாழைக்காய்க்கும் 100 ரூபா காசுக்கு மட்டும்தான் உங்களுடைய ஆட்டம் இருக்கே தவிர பிள்ளைகளை கண்டு கொண்டு அதனை தட்டி கேட்பதற்கு வந்து உங்களுக்கு இன்னும் திராணி இல்லை. சரிதானே? உங்களுக்கு இன்னும் திராணி இல்லை. முதலிலே வந்து நீங்கள் திருந்த வேணும். ஒருதன் வந்து தட்டி கேட்கின்றான், ஒரு ஐயா வந்து தட்டி கேட்கிறான், அவன் கருத்து சொல்ல போறான்னு சொன்னா அவனுக்கு அடிக்கிறது டக்குன்னு தொலைபேசியில் எடுத்து, என்ன நீங்கள் அவற்றை ஆளா மாறிட்டீங்களோ, இது என்னதுக்கு இதுன்றீங்கள், அவருக்கு போய் என் கருத்து போடுறீங்கள், அவருக்கு கேவலங்கட்டாக்களே. இதை இப்படியான ஆக்களை தான் கேவலங்கட்டாக்கள்னு சொல்றேன். அறத்துக்கு புறம்பாக பயணிக்கக்கூடியவர்கள் அனைவரும் கேவலமானவர்கள் தான். அறவழியை தவறினால் அவர் கேவலமானவர். ஒரு அந்தணர் என்பவர் அறவோர். அந்த அறவோர் வந்து அறவழிக்கு மாறாக புறவழி செல்கின்றார் என்று சொன்னால் அவர் வந்து உண்மையிலேயே ஒரு மானங்கெட்ட கேவலங்கெட்ட என்றுதான் அதனை பயன்படுத்துவதில் எந்த விதமான தவறும் இல்லை என்று நான் கருதுகின்றேன். ஏனென்றால் அறத்தின்பால் ஒழுகுபவர் தானே அந்தணர். அப்ப அந்தணரே ஒழுகவில்லை என்றால் இவர் ஒழுகப் போகின்றார்கள். ஒருவன் ஒரு அறத்தின்பால் ஒரு குற்றம் நடக்கும் பொழுது, ஒரு பிழை நடக்கும் பொழுது கண்டிப்பாக தட்டி கேட்க வேண்டும் என்று சொல்லுகின்றது தமிழ் மறை. அப்படி இருக்கும் பொழுது அந்த குற்றத்தை பார்த்து கொண்டு நீங்கள் இருந்த பொழுது தமிழருக்கு வந்து நாங்கள் குருவாக இருக்கின்றோம், தமிழர்களுக்கு வந்து வழிபாட்டுக்கு தமிழர்களுடைய திருக்கோயில்களிலே நாங்கள் இவ்வாறு செய்கின்றோம், அவ்வாறு செய்கின்றோம், தமிழர்களுடைய திருச்சடங்கை நடத்துகின்றோம், இவ்வாறு சொல்லிக்கொண்டு அந்த ஐயா சொன்ன மாதிரி கத்தரிக்காய்க்கும் வாழைக்காய்க்கும் 100 ரூபா பணத்தோடு வந்து உங்களுடைய வேலைகளை நிறுத்திக் கொள்ளும். கோபம் வருதா? நான் கத்தரிக்காய் வாழைக்காய் 100 ரூபான்னு சொல்றது நான் சொன்னால் உங்களுக்கு நல்லா கோபம் வரும். சொல்ல வேண்டியாக்கள் சொன்னால் உங்களுக்கு 9 கதவையாலையும் பூட்டி போட்டு தான் இருந்துருவீங்க நீங்கள் வேறு யாரும் சொன்னா. சரி, நான் சொல்லிக்க கோபம் பார் ஆட்கள் இந்த கருத்துக்கு சொந்தக்காரர் ஒருவர் இருப்பாரானே, அவர் சொல்வதை கேட்டு மகிழ்ச்சி அடையுங்க. சரியா?
நீ மற்ற ஐயர்மார் கத்தரிக்காய் வாழைக்காய்க்கு 100 ரூபா காசுக்கு மலையிற ஐயர் நிற்காது.
இந்த காணொலியை நான் பேசி இந்த காணொலி என்னை நீட்டி மக்களுடைய நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. ஆகையினால் இந்த காணொலியிலே சொல்லப்பட்ட விடயங்கள் அனைத்தும் புரிதலுடையவர்களுக்கு புரியும் என நம்பி இக்காணொலியை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. அறவழி அந்தணர்கள் என்றும் வாழ்வாங்கு வாழ்க. அறவழி அந்தணர்கள் என்றும் வாழ்வாங்கு வாழ்க. குரளி ஆச்சாரியர்கள், பேக்கூத்து காட்டும் பேயாச்சாரியார்கள், பணத்தாச்சாரியார்கள், அம்மாச்சாரியார்கள், இவ்வாறான சிவாச்சாரியார்கள் என்னும் போர்வையை போர்த்து கொண்டு அதுக்கு புறம்பாக எதிர்மாறாக செயற்பட்டு கொண்டிருப்பவர்கள் சிவனின் பார்வையால் எல்லாம் சிவன் பார்த்துக் கொள்வான். சிவாய நம. நன்றி, வணக்கம்.